ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம் தெரியுமா? உடுமலைப்பேட்டிலேருந்து பொள்ளாச்சிக்கு ஒரு road trip தான் நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலம் கட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் எல்லாம் ஒர்க் ப்ராசஸில் இருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எங்கள் ஊர் அடையாளமே தெரியாது பொள்ளாச்சி போகிற வழி எல்லாமே. இந்த மெயின் பிரிட்ஜ் வந்து இன்னும் கண்ட கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறனால சைடு வேயெல்லாம் போட்டாங்க. அதனால் அந்த வழியில தான் விட்ருக்காங்க. ஃபுல்லாக பைபாஸ் ஒர்க் எல்லா பக்கமும் நான் போயிட்டுருக்கு ஒர்க்கு. தென்னை மரங்கள் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். உடுமலை பொள்ளாச்சி ரெண்டு இதுவுமே இந்த தென்னை மரம் தான் ஃபேமஸ்ஸு. அதுதான் எங்கள் ஊருக்கே அடையாளன்ற மாதிரி. அது பொள்ளாச்சியில் அதிகமாகவே இருக்கும் தென்னை மரம். இதுதான் அந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிறதா வந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு உடுமலைப்பேட்டிலேருந்து பொள்ளாச்சி போகாமே ஒரு ரூட்டு. இன்னும் அது இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அந்த இது வந்துருச்சுன்னா ஒன் ஹவர்லேயே போயிடலாம். இப்போ வந்து டூ ஹவர்ஸ் போகிற மாதிரி இருக்குது. பொள்ளாச்சி என்ட்ரு ஆக போகிறோம், அவுட்ரு வந்துட்டோம். பொள்ளாச்சி ஹோட்டல் அமுத சுரபி ரொம்ப ஃபேமஸ்ஸு. பொள்ளாச்சியில் தான் ரோடு நல்லா சூப்பராக போட்டாங்க. ஒரு மூணு நாலு வருஷமாக, ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். ஒரு ஃபோர் வே ரோடு மாதிரி போட்டாங்க, நீட்டாக சூப்பராக வந்துடுச்சு. நம்ம இன்னும் ஒரு ஒன் இயர்க்குள்ளே உடுமலைப்பேட்டை ரோடும் வந்துடும். மகாலிங்கம் காலேஜ் ஃபேமஸானது, மாக்கனாம்பட்டி. ஊருக்குள்ளே என்ட்ராக போகிறோம் பொள்ளாச்சி.
மரப்பேட்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த சாமில்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஏரியா பேர் மரப்பேட்டை. இந்த சிட்டிக்குள்ளே போக போகிறோம். இந்த தேர்முட்டி ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. தேர் வந்து அங்கே ஒரு மூணு நாள் நிற்கும். வருஷம் வருஷம் தேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு மூணு நாள் திருவிழா இந்த ஊரில். அதனால் அங்கே வந்து நிழல்ல நிற்குன்றதுனால தேர்முட்டி ஸ்டாப்பிங்னு பேர் இருக்குது. நல்லா ரவுண்டான மாதிரிலாம் போட்டு சூப்பராக ஆயிடுச்சு பொள்ளாச்சி. இந்த பஜார் வீதி, இந்த வீதிக்குள்ளே தான் வந்து தேர் நிற்கும். ரோடெல்லாம் நல்லா அகலப்படுத்திட்டாங்க. நாங்கள் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் இங்கே இருந்தோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இதுவும் பஜார் ஸ்ட்ரீட் தான். இது இது எல்லாமே பஜார் வீதி. இப்போ இந்த ரோடு வழியாக உள்ளே போனால் மாரியம்மன் கோவில் வரும். நம்ம திரும்புகிறோம். அடுத்து நேராக போனால் பஸ் ஸ்டாண்டு வரும். நம்ம ரைட்டில் திரும்பிட்டோம். போய் சிக்னல் தாண்டினோம்னா கோயம்புத்தூர் ரோடு சிக்னல் இது வருது. லெஃப்ட்டு போனால் பஸ் ஸ்டாண்ட், ரைட் சைடு போனால் நியூ ஸ்கீம் ரோடு. நம்ம நேராக போனால் கோயம்புத்தூர் ரோடு. நம்ம நேராக தான் போக போகிறோம். அந்த நியூ ஸ்கீம் ரோடு போய் லெஃப்ட்டு திரும்பினோன்னா கோயம்புத்தூர் திருப்பூர் ரோடு வரும். இது கோயம்புத்தூர் ரோடு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழியாகவும் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இங்கே ஐயப்பன் கோவில் இருக்கும். மகாலிங்கபுரம் ஆர்ச்சும்பாங்க ரைட் சைடில் இருக்கிறது. அந்த ஏரியா தான் காஸ்ட்லியான ஏரியான்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். கிணத்துக்கடவை நோக்கி போயிட்டுருக்கோம்.